வணக்கம் நண்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு திருவாலங்காட்டு செப்பேட்டுடைய தமிழ் பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த தமிழ் பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பகுதிகளாக போட்டிருப்பேன். வடமொழி பகுதி 15 காணொலி இருக்குது. தமிழ் பகுதி 2 பகுதி, அதாவது 10ஆம் ஏடுலேருந்து 12ஆம் ஏடும் 13ஆம் ஏடுலேருந்து 15ஆம் ஏடுன்னு 2 காணொலிகளாக போட்டிருப்பேன். அதனோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா அந்த 2 காணொலிகளை பார்த்தா தான் இது உங்களுக்கு புரியும். நீங்கள் டேரெக்டாக இந்த காணொலி பார்த்தாலும் புரியும், பட் அது இன்னும் பார்த்தா கொஞ்சம் பெட்டர். ஏன்னா இந்த காணொலி இப்போ சொல்ல போகிற இந்த விஷயத்துலேருந்து இந்த ஏடுகள்லேருந்து தான் என்னென்ன எல்லைகள், அதாவது எப்படி வகுத்தாங்க அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் இந்த 2 லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை ஒருத்தரை பார்த்துட்டு வாங்க, அதுதான் சொல்கிறேன். இப்போ நம்ம 16வது ஏட்டோட முதல் பக்கம். பழையனூர் நாட்டு பழையனூர் பிடி சூழ்ந்து படாகை நடப்பிக்க கண்காணி ஜெயங்கொண்ட chola மண்டலத்து நங்கமராயும் chola மண்டலத்து அருள்மொழி தேவ வளநாட்டு வண்டாலை வேலூர் கூற்றத்து சிற்றாமுருடையான் பெருமான் அம்பலத்தடியான உதயமார்த்தாண்ட மூவேந்த வெள்ளானையும் புறவு வரி திணைக்களம் ஜெயங்கொண்ட chola மண்டலத்து புலியூர் கோட்டத்து மாங்காட்டு நாட்டு மலிசைக்காட்டு மலிசை கிழான் மானன் அரியேற்றையும் பட்டன் ஜெயங்கொண்ட chola மண்டலத்து தனியூர் ராஜராஜ சதுர்வேதி மங்கலத்து சிறுநானலூர் சேந்தபிரான் பட்டனையும் பேர் தந்தோம் தாங்களும் இவர்களோடும் நின்று எல்லை தெரித்து காட்டி பிடிசூழ்ந்து பிடாகை நடந்து கல்லும் களியும் நாட்டி அறவோலை செய்து. விளக்கம். மேல்மலை பழையனூர் நாட்டு பழையனூர், அதாவது thiruvallur மாவட்டம் பழையனூர். இது நீங்கள் அந்த பழைய காணொலி பார்த்தீங்கன்னா அது புரியும். பகுதிக்கு பெண் யானை மீது வந்து, அதான் பிடி சூழ்ந்து, பிடினா பெண் யானை, குடிசைகள் அமைந்துள்ள கிராமத்திற்கு படாகை சென்ற கண்காணிகள், அரச பதவியில் இருந்த கண்காணிகள் யார் யாருன்னா ஜெயங்கொண்ட chola மண்டலத்து, அதாவது சோழர் ஆட்சிக்குரிய தொண்டை பகுதிகளை தான் ஜெயங்கொண்ட chola மண்டலம் சொல்லுவாங்க. நங்கர்ம மராயம் இவர் ஒரு அதிகாரி. அதேமாதிரி chola மண்டலத்தில் உள்ள அருண்மொழி தேவ நாட்டு, அதாவது இன்றைக்கி இருக்க நாகை திருவாரூர் பகுதி தான் இந்த வளநாடு பிரிவில் வரும். வண்டாலை வேலூர் கூற்றத்து, இந்த திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் உள்ள எல்லா ஏரியாவுமே பார்த்திங்கன்னா வேலூர் கூற்றம் அப்படின்னு அந்த காலத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்க சிற்றாமூர், இப்போ சித்தாமூர்னு அழைக்கப்படுதுல, அந்த ஊரை சேர்ந்த பெருமான் அம்பலத்தாடியான உதய மார்த்தாண்ட மூவேந்த வெள்ளான் அப்படிங்கிற அதிகாரியும், புறவு வரி திணைக்களம், அதாவது நிலவரி வசூலிக்கிற ஒரு அரசாங்க பிரிவு, இன்றைக்கி வந்து ரெவென்யூ போர்டு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த காலத்து புறவு வரி திணைக்களம். புறவுனாலே உங்களுக்கு தெரியும் அது என்னென்னு. பதவியில் இருந்த ஜெயங்கொண்ட chola மண்டலத்து புலியூர் கோட்டத்து, புலியூர் கோட்டம்ங்கிறது இன்றைக்கி இருக்க சென்னை உள்ள எழும்பூர்லேருந்து பொழிச்சலூர் வரைக்குமே புலியூர் கோட்டம் தான். அது உள்ள வர எல்லா ஊருமே புலியூர் கோட்டத்தில் தான் இருந்திருக்கு. அது அந்த கோட்டத்துக்குள்ளே மாங்காடு நாடு, மாங்காடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த பகுதியை சேர்ந்த மலிசை காட்டு மலிசை கிழான் மானன் அரியேற்றையும் பட்டன் அப்படிங்கிற அதிகாரி. இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா, அவர் இன்னொரு அதிகாரி இருக்கார். ஜெயங்கொண்ட chola மண்டலத்து தனியூர், தனியூர் அப்படின்னா ஒரு பெரிய நகரம்னு அர்த்தம். ராஜராஜ சதுர்வேதி மங்கலத்துன்னு அழைக்கப்படக்கூடிய சிறுநானலூர், இது வேற எதுவும் இல்லை, செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிறுநாகலூர்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர் தான் இது. சேந்த பிரான் பட்டன் அவங்க இத்தனை பேரும் ஆகிய அனைவரும் ஒன்று சேர்ந்து பேர் தந்தோம் தாங்களும் இவர்களோடும்னு அதில் குறிப்பிட்டிருப்பாங்க.
எல்லையை வகுக்க, அதாவது நின்று எல்லை தெரித்து காட்டி பெண் யானை கொண்டு, அதான் பெண் யானைனா பிடி, களிறுனா தான் ஆண் யானை, பிடினா பெண் யானை, அதையும் பார்த்துக்கோங்க. ஊரில் வந்து கல்லும் கல்லியும் நட்டு இனாம் சாசனம் செய்து, அதாவது இவங்க எல்லையை வகுக்க போயிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ போகும்போதெல்லாம் கல்லை போட்டுகிட்டே போவாங்க. அப்படி கல்லை போட்டுட்டு போகிறதுக்கு தான் இந்த அதிகாரிகள் கண்காணிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ ரெண்டாவது பக்கம் 16வது ஏட்டின் ரெண்டாம் பக்கம். பொத்தக வேணும் வாசகத்தால் திருமண்ணி வளர இருநில மடந்தையும் பொற்செய பாவையும் சீர்த்தனி செல்வியும் தன்பெருந்தேவியராகி இன்புற நெடிய லூழியுள் இடைத்துறை நாடு துடர்வன வேலி படர்வன வாசியும் சுள்ளி சூழ் மதில் கொல்லிப்பாக்கையும் நன்னர் கருமுரண் மண்ணை கடக்கமும் கடலில தரைசர் தம்முடியும் ஆங்கவர் தேவியர் ரோங்களில் முடியும் முன்னவர் பக்கல் தென்னவர் வைத்த சுந்தர முடியும் இந்திர நாரமும் தெண்டிரை ஈழ மண்டலம் முழுவதும் எரிப்படை கேரளன் முறைமையிற் சூடும் குலதனமாகிய பலர்புகழ் முடியும் செங்கதிர் மாலையும் சங்கதிர் வேலை தொல்பெருங்காவல் பல்பல தீவும் மாபெரும் தண்டார் கொண்ட கோப்பரகேசரி வன்மரான ஸ்ரீ rajendra chola தேவருக்கு யாண்டு ஆறாவது நாட்கில். இதுக்கப்புறம் தாங்க இந்த ஏடே ஆரம்பிக்குது, இதுக்கப்புறம் தான் விஷயமே ஆரம்பிக்குது. ஆனால் 10வது ஏடுலேருந்து 15ஆம் ஏடு வரைக்கும் பார்த்தால்தான் இது நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். புத்தகத்தில் வரும் புத்தகங்கிறது அந்த வரக்கூடிய அந்த ஆணையில் வரக்கூடிய வாசகம் என்ன அப்படின்னு குறிப்பிடுறாங்க. என்னென்னா மாமன்னர் rajendra சோழரோட மெய்கீர்த்தி, பெரிய மெய்கீர்த்தி, ஆனால் இதில் சின்னதாக கொடுத்துருப்பாங்க. திருமகள் நிலைத்து வாழ, அதான் திருமண்ணி வளர, பெரிய பூமி தேவியும் இருநிலம் மடந்தைன்னு சொல்லியிருக்காங்களா, வீரலட்சுமி வீரலட்சுமின்னு சொல்லுவோம்ல, பொற்செய பாவை, கீர்த்திக்கு உரையவளும், அதுதான் சீர்த்தனி செல்வியும், அவங்க எல்லாரையும் தன் பெருந்தேவியராக்கி நெடுநாளாக நிலை பெற்று வருகிற இன்புற நீண்ட காலம் நடந்த போரின் முடிவில் இடைத்துறை நாடு, இப்போ இருக்கிற மராட்டிய பகுதியே இடைத்துறை நாடு தான், காட்டை வேலியாக கொண்ட பறந்து விரிந்த வனவாசியும், வனவாசிங்கிறது கர்நாடக மாநிலத்தில் பனவாசின்னு இப்போ அழைக்கப்படுது, காட்டை அரணாக கொண்ட மதில்களை உடைய கொல்லிப்பாக்கை, இப்போ இருக்க குல்பர்கா தான் அந்த காலத்து கொல்லிப்பாக்கை, பகைவரால் நெருங்க முடியாத அரண்கள் கொண்ட, அதாவது நன்னர் கருமுரன் மண்ணை கடக்கும் மானியக்கடா, இந்த கோட்டையை யாராலுமே பிடிக்க முடியல chola மன்னர்கள், rajendra சோழன் மட்டும்தான் இந்த கோட்டையை பிடிச்சி வென்று காட்டியிருக்கிறார். அப்புறம் ஈழத்து மன்னனையும், அதாவது ஐந்தாம் மகிந்தனையும் இவர்களுடைய கிரீடங்களையும் அவ்வீழத்து மன்னனிடம் பாண்டியரால் பாதுகாப்பிற்காக, அதாவது பராந்தக சோழன் காலத்திலேயே மூன்றாம் ராசசிம்ம பாண்டியன் வந்து ஈழத்தில் போய் அதாவது இந்திரனோட ஆரத்தையும் அழகிய கிரீடத்தையும் கொடுத்துட்டு வந்ததாக சொன்னாங்க. அதை வந்து rajendra சோழன் கவர்கிறார். அதான் கடலீழத்தரசர் தம்முடியும் ஆங்கவர் தேவியர் உங்களில் முடியும் முன்னவர் பக்கல் தென்னவர் வைத்தன்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து கடல் சூழ்ந்த ஈழ தேசத்தை வென்றும், அதாவது தெண்டிரை ஈழ மண்டலம் முழுவதும் ஈட்டி படை கொண்ட சேரன் முறைப்படி குலவழக்கப்படி சூடும் பலர்புகழ் கிரீடத்தையும் செங்கதிர் மாலை சூடி செம்மையான ஆயுதங்களை கொண்டு பற்பலந்தீவு, இந்த பற்பலந்தீவுங்கிறது இப்போ இருக்கிற மாலத்தீவு, அந்த தீவுகளை ஜெயித்த மாபெரும் சேனையை கொண்டு வென்ற, அதான் மாபெரும் தண்டார் கொண்ட கோப்பரகேசரி வன்மரான மாமன்னர் rajendra சோழனின் ஆறாவது ஆட்சி ஆண்டு கிபி 1018. இதில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த காலகட்டத்தில் உள்ள மெய்கீர்த்தி ரொம்ப சின்னதாக இருக்குது. காரணம் என்ன, இவ்வளோ நாடுகளை தான் அவர் ஜெயித்திருக்கிறார். ஆனால் போக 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 நிறைய நாடுகளை ஜெயிச்சு அவரோட கடைசி காலத்தில் மிகப்பெரிய கீர்த்தியாக இருந்தது அது அலம்பெருங்கீர்த்தி. சரி, விஷயத்துக்கு வரும். 17ஆம் ஏட்டின் முதல் பக்கம். நாட்டோமுக்கு திருமுகம் வர நாட்டமும் திருமுகம் கண்டறிந்திருந்து சென்று தொழுது வாங்கி தலைமேல் வைத்து பிடி சூழ்ந்து படாகை நடந்த பழையனூருக்கு கீழ்ப்பார்க்கெல்லை நடுவின் மலை பெருமூர் நாட்டு சிங்களாந்தக சருப்பேதி மங்கலத்து படாகை பெருமூர் நாட்டு பெருமூர் மேலெல்லையும் மேற்படியூர் படாகை இந்நாட்டு கூலப்பாடி தென்னெல்லையும் உற்றவிடத்து பழையனூர் வடக்கில் மூலையில் கடம்போடு நின்ற திடலே தொடங்கி இதனை இடத்திட்டு இப்பெருமூர் மேலெல்லை தானுள்ளவாறு தெற்கு நோக்கி சென்று மேற்படியூர் படாகை இந்நாட்டு நாரைப்பாடி வடமேலை மூலையில் நின்ற வன்னி மரமேயுற்று மேற்கினும் இதனை இடத்திட்டு நாரைப்பாடி வடமேலை. இதில் நிறைய ஊர் பேரும் வரும், அது முக்கியமாக மரங்களின் பேரும் வரும். அது என்னன்னு பார்ப்போம். ஊர் சபையாருக்கு வருது, அதாவது மன்னனுடைய அரசனுடைய சாசனம். அந்த நாட்டோமுக்கு திருமுகம் வருது. அரசனுடைய சாசனம்னா அவரோட ஆணை வருது. அந்த வர ஆணையை இந்த அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, அதனை கண்டு எழுந்து சென்று இரு கைகளை கூப்பி வணங்கி, அதை தான் நாட்டமும் திருமுகம் கண்டதிரெழுந்து சென்று தொழுதுன்னு குறிப்பிட்றாங்க. அந்த ஆணையை தலைமேல் வைத்து பெண் யானை மேல் வந்து குடிசைகள் அமைந்த, அதான் வாங்கி தலைமேல் வைத்து பிடி சூழ்ந்து படாகை நடந்த அப்படின்னு குறிப்பிட்றாங்க. பழையனூருக்கு கிழக்கு எல்லையில் உள்ள, அதாவது திருவாலங்காடு கோவில் இறைவனுக்கு 40 வேலி நிலம் கொடுக்கப்படுது. அதுக்கு உண்டான ஏடுகள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. என்னென்னா நடுவின் மலை பெருமூர் நாட்டு. இந்த பெருமூர் நாடுங்கிறது thiruvallur மாவட்டம் பூண்டி நீர்த்தேக்க பகுதியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த நாடு வகையில் வரும். சிங்களாந்தக சருப்பேதி மங்கலம், அதாவது பழையனூருடைய பெயர் பின்னால் மாற்றப்படுது. மங்கலத்தில் உள்ள படாகை பெருமூர் நாட்டில் உள்ள இன்னொரு ஊர் பேர் அதே பெருமூர். அது வந்து இன்றைக்கி இருக்கிற thiruvallur மாவட்டம் பட்டறை பெரும்புதூர் தான் பெருமூர். அந்த ஊரின் படாகை பெருமூர் நாட்டை சேர்ந்த இன்னொரு ஊர் பேர் கூலப்பாடி. அது என்ன இப்போ இன்றைக்கி அது என்னவா மாறி இருக்குன்னு தெரியல. கூலப்பாடிக்கு தெற்கு எல்லை, அதான் தென்னெல்லையும் சேர்ந்த இடத்தில், ஒரு இடத்துல சேர்ந்த இடத்தில் பழையனூரின் வடகிழக்கு மூலையில், அதாவது பழையனூரோட வடகிழக்கு மூலையில் இருந்த கடம்ப மரத்தோடு நின்ற திடல்ல தான் எல்லையை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த 40 வேலி நிலத்தோட எல்லையை ஆரம்பிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த எல்லையை ஆரம்பிக்கிறது எந்த பகுதி அப்படிங்கிறத இவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க. கூலப்பாடிக்கு தெற்கு எல்லையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஜாயின் ஆகிற இடத்துல உள்ள கடம்ப மரத்துக்கு பக்கத்தில் இருக்க திடல்ல தான் எல்லையை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அடுத்து அந்த ஆரம்பித்து அதுலேருந்து இடப்புறமாக இடது பக்கமாக போகும்போது இந்த பெருமூரின் இந்த பெரும்புதூர்னு வருது பார்த்திங்களா, அந்த ஊருக்கு மேற்கு எல்லையில் அங்கிருந்தவாறு தெற்கு நோக்கி செல்கிறாங்க.
அப்போ மேற்கண்ட ஊர், மேற்கண்ட ஊர்னா எது? இப்போ அந்த பெரும்புதூர்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஊர் படாகை அந்த நாட்டில் உள்ள நாரைப்பாடி, அந்த ஊர்லேருந்து வடமேற்கு மூலையில் உள்ள, அதாவது நாரைப்பாடிங்கிற ஊருக்கு வடமேற்கு மூலையில் இருக்கக்கூடிய வன்னி மரத்தை அடைகிறாங்க. ஸோ இந்த மரங்கள் வந்து அங்கங்கே எல்லைகளாக அமைக்கப்படுது. வன்னி மரத்தை அடைந்தனர். அதற்கு அந்த வன்னி மரத்துலேருந்து மேற்கு பக்கமாக போகிறாங்க. அந்த வன்னி மரத்துக்கு மேற்கு பக்கமாக போய் அதுலேருந்து இடதுபுறமாக வந்து நாரைப்பாடியோட வடமேற்கு எல்லையில் வராங்க. அதாவது வடக்கு பக்கமாக போய் அப்புறம் வடமேற்கியாக வராங்க. அப்படி சுற்றி சுற்றி வராங்க. சரிங்களா? இப்போ 17வது ஏட்டோட ரெண்டாம் பக்கம். தானுள்ளவாறே தெற்கு நோக்கி சென்று மேற்படியூர் படாகை பழையனூர் நாட்டு மங்கலத்து வடக்கில் மூலையும் முற்ற விடத்து குழியின் மேல்கரை நின்ற உகாயுற்று மேற்கினும் இத்தனை இடத்திட்டு இம்மங்கலத்து வடவெல்லை தானுள்ளவாறே வடமேற்கு நோக்கியும் மேற்கு நோக்கியும் சென்று. இதில் இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஏடுகளே 3 மரங்கள் வந்து தெரியப்படாத மரங்கள் இருக்குது. அது வந்து இந்த செப்பேடுகள் தெளிவாக சொல்லுது. இவ்வெல்லையில் பழையனூருக்கும் பெருமூருக்கும் மங்களத்துக்கும் பாயும் குறுந்துறை என்னும் மடுவே எற்று வடக்கினும் இம்மடு மேல்நடை நீர் பாய பெறுவதாக இதனை வளர்த்திட்டு இம்மடுவின் கீழ்க்கரையே தென்மேற்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் சென்று இம்மடுவின் கீழ்க்கரை நின்ற புற்றேயுற்று மேற்கினும் இதனை வளர்த்திட்டு இதன் கீழ்க்கரையே தெற்கு நோக்கியும் தென்மேற்கு நோக்கியும் சென்று இதன் கீழ்க்கரை நின்ற கடம்பையூற்று மேற்கினும் இதனை வளர்த்திட்டு தெற்கு நோ அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இதில் மடுங்கிற வார்த்தை வருது, அப்புறம் குறுந்துறைன்னு ஒரு ஏரியா வருது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடம்பை, கடம்பைனா வேற ஒன்றும் இல்லை, கடம்பை மரம், அதுமாதிரி வன்னி மரம் வரும். அப்புறம் உகாயம்னு ஒரு வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் மரம். இது அதுக்கப்புறம் இன்னொரு மரம் இருக்குது, அது தெரியப்படாத மரம். அது இன்னும் கொடுமையாக என்னென்னா தமிழர்களுக்கே அந்த மரங்கள் ரொம்ப தெரியப்படாமல் இருக்குது. சரி, விளக்கம். அப்போ தான் இருக்கும் நிலையில் தெற்கு நோக்கி சென்றனர். இப்போ ஏற்கனவே அந்த நாரைப்பாடின்னு ஊர் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஊர்லேருந்து தெற்கு நோக்கி செல்கிறாங்க. சென்றுட்டு நாரைப்பாடியோட கிழக்கு எல்லையில், கிழக்கு எல்லை அதான் மேற்படியூர்னா நாரைப்பாடி, அந்த கிழக்கு எல்லையில் அதன் படாகை, அதாவது குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் பழையனூர் நாட்டில் இன்னொரு ஊர் இருக்குது, அது பேர் மங்களம். மங்களம்னு ஒரு ஊர் இருந்திருக்கு. அந்த ஊருக்கு வடகிழக்கு மூலையில் போய் ஒரு இடத்துல குழி மாதிரி இருந்திருக்கு. அந்த குழியோடைய மேற்கு கரை, குழினா கிட்டத்தட்ட ஒரு ஓடை தண்ணி இல்லை சின்னதாக தண்ணி தேங்கி நின்றுருக்கும் போல். அந்த குழிக்கு மேற்கு கரையிலேருந்து உகாய மரம், அந்த உகாய மரங்கிறது ஒரு வகையான கடுகு மரம். அந்த கடுகு மரத்தில் போயிருக்காங்க. அந்த கடுகு மரத்துலேருந்து மேற்கு பக்கமாக போய் மேலும் அதுலேருந்து இடதுபுற பக்கமாக போனால் இந்த மங்களம்னு ஒரு ஊர் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மங்களத்துக்கு வடக்கு எல்லையில் நின்றவாறே வடமேற்கு நோக்கி போயிருக்காங்க. அப்படியே போயிட்டே இருந்திருக்காங்க. வடமேற்கு போய் அப்புறம் மேற்கு போய் அந்த எல்லையிலேருந்து பழையனூருக்கும் ஏற்கனவே சொன்ன பெருமூருக்கும் இப்போ சொன்ன மங்களம்ங்கிற ஊருக்கும் இடையில பாயக்கூடிய குறுந்துறை அப்படிங்கக்கூடிய ஒரு மடு, ஒரு குட்டை மாதிரி இருந்ததாக அடைஞ்சிருக்காங்க.
அதற்கு வடக்கும், அதுலேருந்து வடக்கு போயிருக்காங்க. மேலும் அந்த மடு மேல்நடை நீர் பாய பெறுவதாக, அதுலேருந்து நீர் பாஞ்சிட்டு இருக்கு போல், ஒரு சின்னதாக ஒரு கேப்பில் பாஞ்சிட்டு இருக்கு போல். அதுலேருந்து வலது பக்கமாக போனால் அந்த மடுவுலேருந்து கிழக்கு பக்கமாக என்ன பண்ணுறாங்க, கிழக்கு கரையில் தென்மேற்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் செல்கிறாங்க. யார்? இந்த கண்காணிகள். அப்புறம் இந்த மடுவோட கிழக்கு கரையில் இருக்கக்கூடிய ஒரு புற்று, ஒரு சின்னதாக புற்று மாதிரி இருக்குது. அந்த புற்றுக்கு போய் அதுலேருந்து ஒரு மேற்கு பக்கமாக போய் அதுலேருந்து ஒரு வலது பக்கமாக போய் அப்புறம் கிழக்கு கரையிலேருந்து தெற்கு நோக்கி தென்மேற்கு போகிறாங்க. குழப்புற மாதிரி தாங்க இருக்கும், ஆனால் தெளிவாக நீங்கள் இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா அது புரியும். அதுக்கப்புறம் கிழக்கு கரையில் இருக்க கடம்ப மரத்தை போகிறாங்க. அதுலேருந்து மேற்கு பக்கமாக வலது பக்கத்துலேருந்து தெற்கு நோக்கி போகிறாங்க. இப்போ 18வது ஏடோட முதல் பக்கம். வடகிழக்கு நோக்கியும் சென்று இம்மடுவின் கீழ்க்கரை வேம்போடு நின்ற புற்றேயுற்று மேற்கினும் தெற்கினும் இதனை வளர்த்திட்டு இதன் கீழ்க்கரையே கிழக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் தென்மேற்கு நோக்கியும் சென்று இதன் கீழ்க்கரை நின்றே பிராயேயுற்று தெற்கினும் மேற்கினும் இப்பிராயே வளர்த்திட்டு இதன் கீழ்க்கரையே இவ்வெல்லை தானுள்ளவாறே கிழக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் தென்மேற்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் சென்று மங்களத்து மேலெல்லையில் உகாயோடு நின்ற புற்றையுற்று தெற்கினும் மேற்கினும் இதனை வளர்த்திட்டு இம்மடுவின் கீழ்க்கரையே இவ்வெல்லை தானுள்ளவாறே தெற்கு நோக்கியும் தென்மேற்கு நோக்கியும் சென்று மங்களத்து தென்மேலை, தென்மேற்க தான் தென்மேலை அப்படின்னு குறிப்பிட்றாங்க. மூலையும் மேற்படியூர் படாகை அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இதில் புதுசாக இன்னொரு மரத்தை சொல்கிறாங்க, அது என்னன்னு பார்ப்போம். இப்போ வடகிழக்கு நோக்கி போகிறாங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மடுலேருந்து வடகிழக்கு பக்கம் போய் அந்த மடுவுலேருந்து கிழக்கு கரையில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கு வராங்க. அந்த வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புற்றில் ஒரு அடையிறாங்க, அங்கே வராங்க. அந்த புற்றுலேருந்து மேற்கு பக்கமாக போய் அப்புறம் தெற்கு பக்கமாக போய் அதுலேருந்து வலது பக்கமாக போனால் கிழக்கு கரையிலேருந்து மறுபடியும் கிழக்கு கரைக்கு வராங்க. அந்த கிழக்கு கரையிலேருந்து மறுபடியும் கிழக்கு நோக்கி தெற்கு நோக்கி தென்மேற்கு நோக்கி போகிறாங்க. மறுபடியும் கிழக்கு கரைக்கு வராங்க. வரும்பொழுது பிராய் மரம்னு ஒரு மரத்தை பார்க்குறாங்க. அது வந்து குட்டி பலா மரம் அந்த காலத்தில். சரி, அது என்னன்னு டீப்பாக போவேன்னா, அதற்கு தெற்கில் மேலும் மேற்கு புறமாக சென்று இன்னும் அந்த பிராய் மரத்தை வலது பக்கத்துலேருந்து, அந்த பிராய் மரத்துலேருந்து வலது பக்கமாக போனால் மறுபடியும் கிழக்கு கரை வருது. அதிலிருந்து மறுபடியும் கிழக்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் தென்மேற்கு நோக்கியும் மறுபடியும் தெற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் வராங்க. அதாவது இதெல்லாம் எல்லையை வகுத்துட்டு வராங்க, திரும்பி திரும்பி வர்றது. வந்துட்டு மங்களத்தின், ஏற்கனவே மங்களம்ன்ற ஊர் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் ஏற்கனவே வந்தாங்க பார்த்தீங்களா, மேற்கு எல்லையில் அந்த உகாய் மரத்தில் நின்றுட்டு இருந்தாங்க பாருங்கள், அந்த புற்றுக்கும் வராங்க. வந்து தெற்கு புறமாக இன்னும் மேற்கு பக்கமாக போய் அதுலேருந்து வலது பக்கமாக போனால் மறுபடியும் இந்த மடுவோட கிழக்கு கரைக்கு வராங்க. இப்போ இவங்க போகிற இடத்துல எல்லாம் கல்லை போட்டுகிட்டே வராங்க, அதுதான் விஷயம். அந்த எல்லையிலிருந்து இருந்தவாறே தெற்கு நோக்கியும் மறுபடியும் தென்மேற்கு நோக்கியும் செல்கிறாங்க. அப்போது இந்த மங்களம்ன்ற ஊருக்கு பார்த்திங்களா, அந்த மங்களத்துடைய தென்மேற்கு மூலையில் தென்மேற்கு மூலையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ள ஊர்படாகையில் உள்ள, அதாவது இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க போகிற இடம் பூரா கல்லை போட்டுகிட்டே வருவாங்க, போவாங்க வருவாங்க, மறுபடியும் போவாங்க வருவாங்க, அப்படியே சுற்றி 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 வந்துட்டுருப்பாங்க. இதுதான் அவங்க வேலை. 18ஆம் ஏட்டின் 2ஆம் பக்கம். மனையில் நாட்டு மனையில் வடவெல்லையும் கூடிய விடமேயுற்று மேற்கினும் இதன் கீழ்க்கரையே இம்மன்னையில் வடவெல்லை தானுள்ளவாறே தென்மேற்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் தென்மேற்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் சென்று இம்மடுவின் கீழ்க்கரை உகாயோடு நின்ற புற்றையுற்று மேற்கினும் தென்பார்க்கெல்லை இப்புற்றை வலத்திட்டு மனையில் வடவெல்லை தானுள்ளவாறே தெற்கு நோக்கியும் தென்மேற்கு நோக்கியும் சென்று மனையில் நின்றும் பழையனூருக்கு போன வழியேயுற்று மேற்கினும் வடக்கினும் இவ்வெல்லையை ஊடறுத்து இவ்வெல்லை தானுள்ளவாறே தென்மேற்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் சென்று இவ்வெல்லையில் நின்ற வெளுங்கு மரம். இப்போ இன்னொரு மரம் சொல்கிறாங்க பாருங்கள், வெளுங்கு மரமேயுற்று வடக்கினும். இந்த வெளுங்கு மரம் என்னன்னு எனக்கும் முதல்ல புரியல. அப்புறமா என்ன ஒரு சில இது ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது முறுக்கு மரம் அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. கிட்டத்தட்ட அந்த முருங்கை அமைப்பிலே இருக்கிற மரம். அதுக்கு இன்னொரு பெயராக வெளுங்கு மரம் அப்படிங்கிறது. இதில் நிறைய மர வகைகள் வருது. அப்போ என்னென்னா அந்த ஊர் என்ன ஒரு ஊர் வருதுன்னா மனையில் நாடு. அதாவது இந்த ஜெயங்கொண்ட சோழமண்டலத்தில் இன்னொரு நாடு வருது, அது மனையில் நாடு. அதில் மனையில்னு ஒரு சிற்றூர் இருந்திருக்கு. அந்த ஊரோட வடக்கு எல்லையில் கூடுற ஒரு இடத்துக்கு வராங்க. யார்? இந்த கண்காணிகள் வந்து அந்த ஊர்லேருந்து மேற்கு புறமாக, அதுலேருந்து இன்னும் கிழக்கு கரை, அந்த ஊரும் அந்த மடுவும் ஒட்டியே இருக்குது. அதனால் மறுபடியும் கிழக்கு கரைக்கு வராங்க. வந்து இந்த மனையில் நாட்டின் வடக்கெல்லையில் இருந்தவாறே, மனையில் நாட்டோட வடக்கெல்லையில் இருந்தவாறே தென்மேற்கு போகிறாங்க. அப்புறம் தெற்கு நோக்கி போகிறாங்க. அப்புறம் அந்த மடுவோட கிழக்கு கரையில் இருக்கக்கூடிய ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா உகாய் மரம், அந்த உகாய் மரத்தில் இருக்கக்கூடிய புற்றை அடைந்து அதற்கு மேற்கும் இப்போ வந்து பாதையை மாற்றுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த புற்றுக்கு மறுபடியும் வந்து அந்த புற்றுலேருந்து மேற்கு பக்கமாக போய் கிழக்கு எல்லையாக அதை குறிக்கிறாங்க. இப்போ வந்த பாதையை கிழக்கு எல்லையாக குறிக்கிறாங்க அந்த நிலத்தோடது. அதாவது 40 வேலி நிலத்தில் கிழக்கு எல்லையாக இது வரைக்கும் குறிச்சிருக்காங்க. இதுதான் விஷயம். தெற்கு எல்லையில் அந்த புற்றை வலப்புறம் விட்டு, வலப்புறம்னா வலது பக்கமாக போய் மனையில் நாட்டு, அந்த ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா அந்த ஊருடைய வடக்கெல்லையில் இருந்தவாறு தெற்கு நோக்கியும் தென்மேற்கு நோக்கியும் போகிறாங்க. போயிட்டு இந்த மனையிலிருந்து பழையனூர் போகிற வழியில் ஒரு வழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழியில் மேற்கு பக்கமாக போய் வடக்கு புறம் மற்றும் அந்த வழியை ஊடறுத்து, ஊடறுத்துனா நடுவே புகுந்து, அந்த வழியில் நடுவே புகுந்து அந்த எல்லையில் இருந்தவாறே தென்மேற்கு பக்கமும் போகிறாங்க, தெற்கு பக்கமும் போகிறாங்க. இப்படி போகும்போது தான் அவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா வெளுங்கு மரம் அப்படிங்கிற மரத்தை நோக்கி அவங்க போகிறாங்க. புரியுதுங்களா? இப்போ என்னென்னா இது வரைக்கும் நான் சொன்ன இது முழுக்க கிழக்கு எல்லையாக அமைச்சிட்டாங்க. அப்போ ஒரு எல்லையை அமைச்சு முடிச்சிட்டாங்க. ஏன்னா 40 வேலி நிலம், அந்த 40 வேலி நிலத்துக்கும் கிழக்கு எல்லையை இப்போ தான் முடிச்சிருக்காங்க. இன்னும் வந்து 3 பக்கம் வந்து எல்லைகள் அமைச்சாதான் இந்த செப்பேடு முடியும். மொத்தம் 31 ஏடுகள். அதில் இது வரைக்கும் நம்ம 18 ஏடுகள் முடிச்சிருக்கோம். அப்புறம் வடக்கு பக்கமாக இருக்க நிறைய விஷயங்களுக்கு அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முதல் 2 காணொலிகளை பார்த்துட்டு இந்த காணொலிகளை பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த தகவலை எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.